ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாவில் இருக்கக்கூடிய திருவல்லாவுக்கு தான் வந்திருக்கோம். திருவல்லா வந்து ஊரை வந்து நான் வந்து இந்த வீடியோவில் சுற்றி காமிக்க போகிறேன். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தேனி டு திருவல்லா பஸ்ஸில் வந்து எப்படி வரணும் அப்படின்றத வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் பஸ்ஸில் மட்டும்தான் காமிச்சிருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருவல்லா ஊரை வந்து சுற்றி காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதிகமாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவல்லாவுடைய கேஎஸ்ஆர்டிசிலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம்னா இது ஒரு சிக்னல் வித் ஜங்ஷனு. ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஏரியாவுக்குலாம் போகுது பஸ்ஸு. நமக்கு ஸ்ட்ரைட்டாக போயிட்டோம்னா நம்ம வந்து கோட்டயம் போகிற ரூட்டு. அப்படியே நம்ம வந்து இது வந்து கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்ட் போகக்கூடிய இடம். கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு நம்ம அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இந்த ஏரியாவை வந்து பார்க்கறதுக்கு நல்லாவும் இருக்குது பாருங்கள். பொதுவாகவே வந்து கேரளாவில் வந்து பார்க்கறதுக்கு கிளைமேட் எல்லாம் நல்லாயிருக்கும். கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அந்த பக்கம் வந்து ஒரு ஏரியா இருக்குது. கொஞ்சம் தூரம் அந்த ஏரியாவும் நடந்து பார்க்கலாம் எப்படி. அடுத்ததாக ஒரு ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். இரவு நேரத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஆறு மணி ஆயிடுச்சு. ஆறு மணி அளவில் இங்கே லைட்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா பில்டிங்லையும். இது ஒரு ஜங்ஷன். இதில் நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக போனோம்னா சபரிமலைக்கு போகக்கூடிய ரூட்டு. இங்கே சபரிமலைக்கு நிறைய ரூட்டு வந்து பார்த்திங்கன்னா டச் ஆகுது. ஏன்னா மெயினாக வந்து சபரிமலை வந்து பக்கத்தில் இருக்கிறதுனால இந்த ரூட் வழியாக வந்து சபரிமலைக்கும் வந்து போகலாம், பட்டணத்திட்டாவுக்கு வந்து போகலாம். இந்த ஸ்ட்ரைட்டாக போகக்கூடிய வழி அதுலேருந்து அப்படியே போயிடுது. பட்டணத்தா சபரிமலை அதில் போயிடுது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிட்டிக்குள்ளேயே திரும்ப ஒரு யூட்டன் மாதிரி எடுத்துக்கிற மாதிரி ரோடு இருக்குது. இங்கேயே வந்து நிறைய வந்து தனியார் பேருந்துகள்லாம் வந்து இயக்குறாங்க. தனியார் பேருந்துகள் வந்து சிட்டிக்குள்ளே சுற்றுது. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க ஊடி ஊர்கள்லேயும் வந்து போயிட்டுருக்கு. இது ஒரு ஹாஸ்டல், உமன்ஸ் ஹாஸ்டலு. இதில் வந்து ஒர்க்கிங் உமன்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க தங்கக்கூடிய ஒரு ஹாஸ்டல் இது. ஒரு சர்ச் சர்ச்சு வந்து சூப்பராக இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கத்து ரோட்டில் தான் வந்து நடந்து போயிட்டுருக்கோம். இது வந்து இந்த ஜங்ஷன், அந்த ஒரு பெரிய பில்டிங் வருது பார்த்தீங்களா, அது அந்த பில்டிங் பக்கத்தில் வந்து ஒரு ஜங்ஷன் வந்துடும். இப்போ கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்ட் போகக்கூடிய வழி ஒரு ஜங்ஷன் வந்திருக்கு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லெஃப்ட் சைடில் போனோம்னா அந்த லெஃப்ட் சைடில் போனோம்னா கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டு, இது ஒரு ஷாப்பிங் மால். ஸோ இங்கே வந்து கல்யாண் சில்க்ஸ், இங்கே தான் வந்து ஜங்ஷன் இது. இப்போ இந்த ஜங்ஷன்லேருந்து லெஃப்ட் சைடில் வந்து போனோம்னா நமக்கு வந்து கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்ட் வந்து வரும். அப்படியே நம்ம வந்து கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ட்ராவ நடந்து போவோம். இப்போ வந்து இன்றைக்கி வந்து சண்டே சாட்டர்டே அப்படின்றதுனால கொஞ்சம் டிராஃபிக்லாம் இல்லை. மணி ஆறு மணி தான் ஆகுது, ஆனால் டிராஃபிக் கிடையாது. தமிழ்நாடு பஸ் வந்து போகுது. அது எங்கேருந்து வருது? ஆலப்புழா, திருநெல்வேலியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆலப்புழாவுக்கு வந்து பஸ் போயிட்டுருக்கு. சங்கனாஞ்சேரி தமிழ்நாடு பஸ்ஸு இங்கே வந்துட்டு போகுது. திருவள்ளாவுக்கு வந்து திருநெல்வேலியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆலப்புழாவுக்கு போகுது. இப்போ இது வந்து ஆலப்புழா போகிற ரூட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து இங்கே ஒரு தமிழ்நாடு பஸ்ஸே வந்து பார்த்துட்டோம். இங்கேருந்து தமிழ்நாட்டுக்கும் பஸ்ஸு வந்து அதிகமாக இருக்கும் போலக்கு. டைமிங் இருந்தாலும் இருக்கும்னு நினைக்கிறேன். பொதுவாக ஹாலிடேஸில் வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக்லாம் வந்து கம்மியாகவே இருக்குது இங்கே. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டை வந்து நெருங்கியாச்சு. அந்த ப்ளூ கலர் பில்டிங் வந்து பெருசாக தெரியுது இல்லையா, அந்த பில்டிங்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கேஎஸ்ஆர்டிசி ப பில்டிங். அந்த பில்டிங்குள்ளே நம்ம வந்து போனால் கேஎஸ்ஆர்டி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த ப்ளூ கலர் பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டோடைய பில்டிங் அது. இப்போ அதில் வந்து ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மாதிரி வந்து இருக்குது. அதுக்கு கீழே வந்து பஸ் ஸ்டாண்ட் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். மேலே வந்து கேஎஸ்ஆர்டிசின்னு போட்டு பார்த்தீங்களா, கேஎஸ்ஆர்டிசி பில்டிங் அது. ஸ்ட்ரைட்டாக போனால் கோட்டாக்கரா, அப்படியே லெஃப்ட் சைடில் வந்து போனோம்னா சிக்னலு லெஃப்ட் சைடில் போனோம்னா பட்டணத்திட்டாகவும் போய் சேர்ந்துடலாம். இங்கே நிறைய ரூட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பிரியுது. இது வந்து ஜங்ஷன் ஜங்ஷனாகவே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது இந்த ஊர்.
இந்த ரூட் வழியாக நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போய் பார்ப்போம். இங்கே ஸ்ட்ரீட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பொதுவாகவே வந்து கேரளாவில் ஹாலிடேஸில் வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக்லாம் கம்மியாகிடுது. தமிழ்நாடாக இருந்தால் இந்நேரம் எவ்வளோ டிராஃபிக் இருக்கும். நமக்கு வரும்பொழுது வந்து டிராஃபிக் இருந்துச்சு. ஆனால் அப்போ வந்து எல்லாமே ஆஃபீஸ் விட்டு எல்லாம் வீட்டுக்கு போகக்கூடிய நேரம். இப்போ டிராஃபிக் இல்லை, குறைஞ்சிருக்கு. திருவல்லா சிட்டியில் இப்போ நம்ம வந்து நடந்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஊர் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பஸ்ஸாக இருக்கட்டும் காராக இருக்கட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த லெஃப்ட் சைடு கோட்டுக்குள்ளே தான் நிற்கிது. ரைட் சைடில் வந்து கேப் கொடுத்துருக்காங்க, நல்லாவே கேப் கொடுத்து ரூல்ஸை வந்து கடைப்பிடிக்கிறாங்க. பாருங்க, நம்ம தமிழ்நாட்டில் ஃபுல்லாக ரைட் ஏறி நிற்பாங்க. ஆனால் இங்கே வந்து பாருங்கள் சிக்னலுக்கு கரெக்டாக நின்றுட்டு இருக்காங்க. இது ஒரு ஸ்ட்ரீட் பஜார் மாதிரி இருக்குது இந்த ஏரியா. சின்ன சின்ன உள்ளே உள்ளே போனால் ஒரு பஜார் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே போய் பார்க்கலாம். இந்த சின்ன நம்ம ஸ்ட்ரீட் பஜார் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏரியா போலக்கு. அதே தான் சொன்ன மாதிரி ஸ்ட்ரீட் பஜார் தான். இந்த பஜாருக்குள்ளே எல்லாம் ஷாப்பிங் பண்ணுறவங்க எல்லாம் பண்ணிக்கலாம். ஓ, நிறைய ஷாப்பிங்ஸ் சம்மந்தமான எல்லாமே இருக்குது இங்கே. இது இந்த ரூட் எங்கே போகுதுன்னு தெரியல. நிறைய பேக் ஷாப்பு இதுமாரி எல்லாமே இருக்குது. கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பட்டணத்திட்டா செல்லக்கூடிய வழியில் ஸ்ட்ரீட் பஜார், சின்ன பஜார் தான் இது. இங்கேயே நிறைய எல்லாமே இருக்குது. இது எங்கே அப்படியே போகுதுன்னு பார்ப்போம். ஓ, சுற்றி கடைசி அப்படியே அந்த பக்கம் உள்ளே போயிரும் போலுக்கு.
അപ്പോൾ നാളെ നീ വിളിച്ചേച്ചാ മതി ഒന്ന്. ഞാൻ എന്നാണേലും അഡ്വാൻസ് അവൻ തരുവാണെങ്കിൽ നിന്നെ ഞാൻ വിളിക്കും. അപ്പൊ നീ വിളിച്ചേച്ചാ മതി. എന്തായാലും നിനക്ക് കിട്ടട്ടെ എന്ന് വെച്ച് മേടിയാ. മച്ചാനെ വിളിച്ചോ?
ஸோ அந்த ஸ்ட்ரீட் பஜாருக்குள்ளே நம்ம வந்து சிப்ஸு கடைகள்லாம் நிறையா வந்து இருக்குது.
ஃபுல்லாக சிப்ஸு கடை இருக்கு.
அப்படியே நம்ம இந்த ஸ்ட்ரீட் பஜாருக்குள்ளே ட்ராவல் பண்ணி பார்த்தோம்னா நிறைய ஷாப்பிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இருக்குது. பேக்ஸு எல்லாம் இங்கே எல்லாமே வந்து ஷாப்பிங் பண்ணுற மாதிரி வந்து இருக்குது. கம்மியான ப்ரைஸில் வந்து எல்லாமே வந்து பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சோம்னா இங்கே வந்து நிறையா வந்து பர்ச்சேசிங்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. சின்ன ஸ்ட்ரீட்டு தான். இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே எல்லாமே வந்து இருக்குது.
பேங்கிள்ஸு, கவரிங்கு ஐட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இப்போ இது பழையபடி வந்து பார்த்திங்கன்னா கேஎஸ்ஆர்டிசிக்கு முன்னாடி போயிடும் போலுக்கு இந்த ரூட்டு. ஸோ அந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே நம்ம வந்துட்டு அந்த மெயின் ரோடை வந்து பிடிச்சிட்டோம். திரும்பவும் நம்ம வந்த வழியிலே போயிடுவோம். திரும்பவும் அதே வழியிலே வந்து வச்சு நம்ம அந்த பக்கம் போயிட்டு ஆ ஓகே. இங்கே ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. அவங்க வந்து சொல்கிறாங்க, கூப்பிட்டு சொல்கிறாங்க நம்ம வந்து ஸ்நாக்ஸ்லாம் இங்கே அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த ஏரியா பக்கம் வந்தீங்கன்னா இங்கே எல்லாமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே கம்மியான ப்ரைஸில் இருக்கும்னு நினைக்கிறேன். ரேட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டு வச்சுருக்காங்க. இந்த பஜார் நம்ம வந்து பார்த்தாச்சு. அடுத்ததாக வந்து நம்ம வெளியில் போகிறோம். அந்த ஏரியாக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதையும் நான் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆக்சுவலாக இங்கே வந்து இது வந்து இந்த பஜார் வந்து சின்னதாக தான் இருக்குது. ஆனால் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே இருக்குது. ட்ரெஸ்ஸாக இருக்கும், எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கவரிங் நகையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. அதுக்குன்னு தனியாக ஒரு கடை இருக்குது. அப்படியே நம்ம வந்து வெளியில் வந்துட்டோம். ஸோ பழையபடியே வந்து நம்ம வந்து பட்டணத்திட்டா போகக்கூடிய ரோட்டுக்கு வந்தாச்சு. அப்படியே நம்ம வந்து மெயின் ரோட்டில் வந்துட்டோம். இப்போ அங்கே ஒரு மெயின் ரோடு வருது. அது என்ன மெயின் ரோடுன்னு தெரியல, பக்கத்தில் போயிட்டு பார்க்கலாம். போர்டு வச்சுருப்பாங்க இல்லையா? பரவாயில்ல, நம்ம வந்த நேரம் இங்கே வந்து டிராஃபிக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதுவே நம்ம வந்து நார்மல் டேஸில் வந்தோம்னா இங்கே டிராஃபிக் அதிகமாக இருக்கும். அடா, இங்கேருந்து தென்காசிக்கே பஸ்ஸு போகுதுங்க. போகும்போது தென்காசி போய் போயிடலாமா? இது தென்காசின்னு போட்டு பட்டணத்திட்டா வழியாக போவாங்க உங்களுக்கு. அப்போ இங்கேருந்து நிறைய பஸ்ஸு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இயங்குதுன்னு நினைக்கிறேன். இப்போது இந்த ஜங்ஷனில் வந்தாச்சு. இது வந்து கீழே அப்படியே இறங்கி போகுது. மீன் வந்து பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. அயில மீன், மத்தி மீன் வச்சுருக்காங்க. கிறிஸ்மஸ் நேரம் அப்படின்றதுனால எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ஸ் வந்து அதிகமாக வந்து விற்பனை பண்ணுறாங்க. எல்லா இடத்துலையும் ஸ்டார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மின்னிக்கிட்டு இருக்குது. இங்கே ஃபுல்லாக வந்து மீன் வண்டிகளாக நிற்குது. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மீன் வண்டிகள் வச்சுருக்காங்க. அங்கே ஒரு வண்டி, இங்கே ஒரு வண்டி, அதுக்கு பின்னாடி ஒரு வண்டி இருக்குது. மீன்லாம் இங்கே விலை கம்மியாக இருக்கும் போலுக்கு. இதெல்லாம் கடல் பக்கத்துலேயே இருக்கிறதுனால இங்கே வந்து மீன் கொண்டு வந்துடுவாங்க. நம்ம தேனி மாவட்டத்தில் கடல் மீன் கிடையாது, எல்லாம் டேம் மீன் தான் சாப்பிட்றோம். இங்கே வந்து பாருங்கள், கடல் மீன்லாம் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க வண்டியிலே. இங்கே பாருங்கள், இறாலு எல்லாமே இருக்குது. இந்த தெரு ஸ்டைலில் வந்தோம்னா, ஓ மீனை வெட்டிக்கிட்டு இருக்காங்களோ.
மீன் வண்டிகள் தான் இங்கே நிற்கிது. இந்த லைனாக ஃபுல்லாக மீன் வண்டி தான் உங்களுக்கு. அடுத்து ஒரு மீன் வண்டி நிற்கிது. ஸோ இது ஒரு பஜாரு, இது ஒரு ஸ்ட்ரீட், ஸ்ட்ரீட்டுக்குள்ளேயே வந்து இருக்குது. இந்த லைன் ஃபுல்லுமே வந்து மீன் வண்டி தான் உங்களுக்கு. கொடை வச்சு நிற்கிறது எல்லாமே மீன் வண்டி தான். இது அடுத்து ஒரு மீன் வண்டி. நம்ம திரும்பவும் அதே ஜங்ஷனுக்கு போயிடுவோம்னு நினைக்கிறேன். அப்படியே சுற்றி வருவோம்னு நினைக்கிறேன். மீன் வந்து வெட்டிகிட்டு இருக்காங்க. கிலோ கணக்கில் தான் இங்கே தருவாங்க. நம்ம தேனி மாவட்டத்தில் அண்ணா வந்து இருக்காங்க. அண்ணா, நீங்கள் என்ன ஊர்?
தேனி மாவட்டம்.
தேனி தான். தேனியில் என்ன ஊருண்ணா?
தேனி சின்னமனூர்.
சின்னமனூர் தானா? நான் ஓடப்பட்டி.
ஓட நாங்கள் பக்கத்து ஊர் தான், சீப்பாலக்கோட்டை.
ஆமாம். என்னண்ணே?
சீப்பாலக்கோட்டை தான்.
சீப்பாலக்கோட்டையா? பாருங்க, அண்ணா நமக்கு பக்கத்துலேயே இருக்காங்க. சீப்பாலக்கோட்டையிலேருந்து இங்கே வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கடலை வந்து பார்த்திங்கன்னா உப்பு கடலை, நில நிலக்கடலை, பட்டாணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தான் போடுவீங்களா டெய்லியுமே?
ஆ, இந்த இடத்துல.
வா
ஆ, டெய்லி.
அண்ணா இங்கே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி இந்த இடத்துல வந்து கடை போடுவாங்க. நம்ம ஆட்கள் இந்த பக்கம் ஏதாச்சும் டூர் வரீங்க அப்படின்னா அண்ணனுக்கு ஒரு ஆதரவு கொடுத்துருங்க. நல்லா சூடாக போட்டிருக்காங்க. நானும் ஒரு பாக்கெட் வந்து வாங்கியிருக்கேன். பஸ்ஸில் போகும்போது சாப்பிட்ணும் இல்லையா, அதனால் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டு. ப்ரைவேட் பஸ்லாம் வந்து வரக்கூடிய பஸ் ஸ்டாண்டு தான். சிக்னல்லேருந்து ஸ்ட்ரைட்டாக போனால் பட்டணத்திட்டாவுக்கு போய்க்கலாம். அப்படியே ரைட் சைடு சிக்னல்லேருந்து எப்படி எடுத்தோம்னா கோட்டக்கராவுக்கு போயிடும். மீன் கடையிலேருந்து அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருந்தோம். நடந்து வந்தோம்னா கொஞ்சம் தூரத்தில் இந்த ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டு வந்து இருக்குது. அந்த மெயின் ரோட்டையும் கொஞ்சம் தூரம் போயிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதையும். இது ஒரு பெரிய பைபாஸ் ரோடு மாதிரி தெரியுது, ஜங்ஷன் மாதிரி இருக்குது. பனி வந்து இறங்க ஆரம்பிச்சிடுச்சு. பனி டைமுன்றனால பனி பெய்யுது. இங்கே ஒரு பிரிட்ஜு ஒன்று வருது. பிளாட்ஃபார்ம்லேயே நடந்து போவோம். பகலில் பார்த்தா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே, அவ்வளோதான். இப்போ இந்த ஜங்ஷனில் வந்தாச்சு. ஜங்ஷனையும் வந்து காமிச்சிட்டேன் உங்களுக்கு. மறுபடியும் நம்ம வந்து இப்போ கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு நம்ம வந்து போகணும் இங்கேருந்து. ஸோ மக்களே, இந்த திருவல்லாவை வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த ஊரை வந்து சுற்றி காமிச்சிட்டேன். நீங்கள் திருவல்லா வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே வந்து சுற்றி பார்க்கலாம். இந்த ஊரில் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அதிகமாக ட்ராவல் சம்மந்தமான வீடியோ தான் நம்ம சேனலை வந்து போட போகிறோம். இன்னும் உங்களுக்கு என்னென்ன ஊரில் வந்து வீடியோ போடணும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஐடியா பண்ணியிருந்தீங்கன்னா அது கமெண்ட்டில் தெரிவிங்க. நான் அந்த ஊரையே வந்து வீடியோ எடுத்து போடுறேன். நீ அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.